வணக்கம் நண்பர்களே, இன்று பேசப்போகும் பழம் மாம்பழம். இனிப்பும் சத்தும் ஒரே நேரத்தில் தரும் இந்த மாம்பழம் நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்கிறது என்று பார்க்கலாம். மாம்பழம் வைட்டமின் சி நிறைந்த பழம். இது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். எளிதில் காய்ச்சல், சளி, உடல் சோர்வு போன்றவற்றை தடுக்கும் திறன் கொண்டது. உடலில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மை ஆரோக்கியமாக வைக்கும். மாம்பழத்தில் வைட்டமின் அ நிறைந்துள்ளது. இது கண்களுக்கு நல்லது. கண் பார்வையை மேம்படுத்தவும். மேலும் தோலுக்கு நன்கு ஊட்டச்சத்து தருவதால் தோல் இனிமையாகவும் ஒளிர்வாகவும் இருக்கும். மாம்பழத்தில் பால் மற்றும் ஜீரணத்திற்கு உதவும் என்சைம் உள்ளது. தினசரி சிறிது மாம்பழம் சாப்பிடுவதால் ஜீரண சக்தி அதிகரித்து வயிற்று சோர்வு மற்றும் மாதவிடாய் குறைபாடுகளை குறைக்க உதவும். மாம்பழம் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ளும். இதைச் சாப்பிடுவதால் மன அழுத்தம் குறையும், நரம்பு அமைதியாக இருக்கும். மேலும் சரியான அளவில் சாப்பிடுவது உடல் எடை கட்டுப்பாட்டிற்கு உதவும். அளவோடு சாப்பிடுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.